Srimad Bhagavad Gita அத்தியாயம் மூன்று, கர்மயோகம், ஸ்லோகம் எட்டு. அர்ஜுனா, நீ சாஸ்திரங்களால் விதிக்கப்பட்ட கர்மங்களை ஆற்றுவாயாக. ஏனெனில் கர்மங்கள் செய்யாமல் இருப்பதைக் காட்டிலும் கர்மங்களை ஆற்றுவது சிறந்தது. மேலும் கர்மம் செய்யாமல் இருப்பதால் உனக்கு உடலை பேணுவது கூட சாத்தியமாகாது. கேள்வி: நியதம் கர்ம என்றால் என்ன? அதை செய் என்று ஆணையிடுவதன் கருத்து என்ன? பதில்: பிறப்பு, ஆசிரமம், இயல்பு, சூழ்நிலை இவற்றிற்கேற்ப மனிதனுக்கு சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டு ஸ்வதர்மங்களாகிவிட்ட கடமைகள் அனைத்தும் நியதம் கர்ம என்பது ஆகும். அதை செய்வாய் என்று ஆணையிட்டதை சரிவர புரிந்து கொள்ளாத அர்ஜுனன், நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை முரண்பாடின்றி குறிப்பிட்டுச் சொல்லுங்கள் என்று கேட்டதால் அந்த முரண்பாட்டை பகவான் நீக்குகிறார். உனது விருப்பப்படியே உறுதியாக நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை உனக்குச் சொல்கிறேன். மேலே சொன்ன காரணங்களால் கர்மங்களை செய்யாமலே விடுவது என்பது உனக்கு ஹிதமன்று. ஆகவே சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட கடமைகளை நீ ஆற்றித்தான் ஆக வேண்டும். யுத்தம் செய்வது க்ஷத்திரியனாகிய உன்னுடைய ஸ்வதர்மம். மேலெழுந்த வாரியாக பார்க்கும் பொழுது அது ஹிம்சை, கோரமானது என்று தோன்றினாலும் உண்மையில் அது உனக்கு கோரமான கர்மம் அன்று. பற்றற்று நீ யுத்தம் புரிந்தால் அது உனக்கு மேன்மை தரும். ஆகவே நீ ஐயம் துறந்து யுத்தம் புரிய எழுந்திரு என்று பகவான் கூறுகிறார். கேள்வி: கர்மம் செய்யாமல் விடுவதைக் காட்டிலும் கர்மம் செய்வது மேல் என்று கூறுவதன் கருத்து என்ன? பதில்: கர்மம் செய்வதைக் காட்டிலும் கர்மம் செய்யாமல் இருப்பது மேல் என்பது பகவானின் கருத்து என்று அர்ஜுனன் நினைத்தான். பகவானது கருத்து அதுவன்று. பகவான் இங்கே அதை கூறுவதன் மூலம் அர்ஜுனனுடைய இக்குழப்பத்தை போக்குகிறார். விதிக்கப்பட்ட கடமைகளை ஆற்றுவதால் மனிதனுடைய மனம் தூய்மையடைகிறது, பாவங்களுக்கு பரிகாரம் ஏற்படுகிறது. கடமைகளை ஆற்றாமல் விட்டால் பாவம் வந்து சேர்கிறது. தூக்கம், சோம்பல், தடுமாற்றம் இவை ஏற்பட்டு வீழ்ச்சி ஏற்படுகிறது. ஆகவே கர்மம் செய்யாமல் இருப்பதை விட கர்மம் செய்வது மிக மிக மேல்.
பற்றுடனோ பாவ பரிகாரமாகவோ கடமைகளை ஆற்றுவது கூட கடமைகளை ஆற்றாமல் விடுவதைக் காட்டிலும் சிறந்தது என்னும்போது பற்றற்று செய்வது மிகச் சிறந்தது என்று சொல்லவும் வேண்டுமா? கேள்வி: செயலாற்றாமல் இருந்தால் உன் அன்றாட வாழ்க்கையே நடைபெறாது என்று கூறுவதன் கருத்து என்ன? பதில்: ஒன்றுமே செய்யாமல் மனிதன் வாழவே முடியாது. வாழ்க்கை நடைபெறுவதற்காக ஏதாவது செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். இந்த நிலையில் விதிக்கப்பட்ட கர்மங்களை விட்டுவிட்டால் வீழ்ச்சி என்பது இயல்பாகவே நேரும். ஆகவே கர்மம் செய்யாமல் இருப்பதை விட கர்மம் செய்வதே எல்லா விதங்களிலும் உத்தமம் ஆகும். பொருத்தம்: சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட கடமைகளான யாகம், தானம், தவம் முதலிய புண்ணிய கர்மங்கள் கூட பந்தத்திற்கு காரணமாகும் என்று சொல்கிறார்களே, அப்படி இருக்கும் பொழுது கர்மம் செய்யாமல் விடுவதைக் காட்டிலும் கர்மம் செய்வது மேல் என்பது எப்படி ஆகும் என்பது பகவான் மேலே சொல்கிறார்.